ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். பித்ருக்களுக்கு மோட்சம் தரக்கூடிய ஸ்தலங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம எந்த கோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானி கூடுதுறை தான் பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற சிவபெருமானோட பேர் வந்து சங்கமேஸ்வரர். இங்கே வந்து மூன்று நதி வந்து சங்கமம் ஆகுது. பவானி, காவேரி, அமிர்த நதி. நம்மளுடைய வடநாட்டில் எப்படி வந்து முக்கடல் சங்கமம் அப்படின்னு சொல்லி திரிவேணி சங்கமத்தை சொல்கிறோம். அதே மாதிரியே வந்து தென் திசையில் வந்து இந்த பவானி கூடுதுறை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான இடம். இங்கே வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்கள அவங்க வந்து மோட்சத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே வந்து பெருமாளும் இருக்கார், சிவபெருமானும் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான இடம் இது. ஒரு தடவை வந்து குபேரன் வந்து இந்த இடத்துக்கு வரும்போது இங்கே வந்து முனிவர்கள் எல்லாம் தவம் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். மிருகங்கள் எல்லாமே வந்து அது அது பாட்டுக்கு அமைதியாக இருந்ததா, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கலையாம். இதை பார்த்து குபேரனுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததாம். சிவபெருமானோட இடமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவபெருமானை வேண்டி அந்த இடத்துல வந்து தவம் இருந்தாராம். அப்போ சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே, இங்கே வர மக்களுக்கு எல்லாமே வந்து அவங்கவுங்க வேண்டிய வரங்களை நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். அதனால் சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, இங்கே யார் வந்து என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பாராம். அதனால் நாமளும் நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது பவானி கூடுதுறைக்கு போய் அங்கே இருக்கிற சங்கமேஸ்வரர்கிட்ட எங்களுடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தோட கோபுர தரிசனம். எப்போவுமே நம்மளுடைய பித்திருக்களுக்கு எல்லாம் மோட்சம் கிடச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலோட நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.